ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று ஒரு அற்புதமான தலைப்பு, ஞாபகமிருந்தும் பாவமே. நாங்கள் எல்லாருமே ஞாபக சக்தியை கொண்டாடுவார்கள். ஞாபக சக்தி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இறைவனிடம் அதை தான் பிரார்த்தனை செய்வாங்க. மறதின்றது ஒரு கிஃப்ட்டு, ஞாபக சக்தின்றது ஒரு பாவன்ற மாதிரி இங்கே தலைப்பை கொடுத்துருக்கிறீங்களே அப்படின்னாக்கா, அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், ஒரு குட்டி கதையை சொல்கிறதுனால உங்களுக்கு தெளிவு கிடைச்சிடும். ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, தான் வீட்டில் இருந்து தன் நண்பருடைய வீட்டுக்கு, பக்கத்து தெருவில் இருக்கிறவர் வீட்டுக்கு கால் பண்ணுறார். கால் பண்ணும் போது அவங்க வீட்டம்மா பக்கத்தில் இருக்காங்க. ரெண்டு பேருடைய கால் அட்டன் பண்ணுறவர் வீட்லேயும் வீட்டம்மா இருக்காங்க, கால் பண்ணுறவர் வீட்லேயும் இருக்காங்க. கால் பண்ணுறவர் என்ன பண்ணுறாரு, சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? கால் அட்டன் பண்ணவர், சார் வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன சார் திடீர்னு கால்? சார் தப்பாக எடுத்துக்காதீங்க, போன மாதம் என்கிட்ட வந்து ஒரு 1000 ருபீஸ் கடன் வாங்கினீங்க, நான் மறந்துடுவேன், கொஞ்சம் நீங்கள் ஞாபகப்படுத்தி கேட்டு வாங்கிக்கோங்க, கூச்சப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அட்டரோடோ, ஆமாங்க நான் மறந்துட்டேன், சாரிங்க சாரிங்க, வந்து வாங்கிக்கிறீங்களா கொஞ்சம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆ சரிங்க, காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்தில் உங்கள் வீட்டுக்கு வரேனே, தப்பாக எடுத்துக்காதீங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், எனக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி, அதனால தான் நானே சொல்லியிருக்கேன், நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க, ஒன்றும் அது சங்கடம் இல்லை, காசும் இப்போ என்கிட்ட இருக்குது அப்படின்றார். ஃபோனை வச்சுட்ட உடனே இந்த கால் பண்ணி காசை கேட்டார் இல்லையா, 1000 ருபீஸ் என்கிட்ட வாங்க நீங்கள் கொடுங்கன்ட்டு, அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, என்னங்க இது, பக்கத்து தெருவில் தானே இருக்கார், தெரிஞ்சவர் வேற, ஃபேமிலி ஃப்ரெண்டு வேற, இப்படி கேட்குறீங்களே, ஓப்பனா நெத்தியில் அடித்த மாதிரி, கொஞ்சம் சூசமமாக எப்பயாவது வீட்டுக்கு போகும்போதோ இல்லை வேறு எதனா தேவைகள் ஏற்படும் போதோ இது தேவைப்படுதுன்னு சொல்லி கேட்டிருக்கலாமே, இப்படியா கேட்கறது அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுக்கு ரொம்ப ஞாபகம் மறதிமா. அப்புறம் அவன் காசே நான் வாங்கலைங்க, நீங்கள் கொடுக்கவே இல்லைங்கன்னு சொன்னாலும் சொல்லுவான், அதனால தான்மா நான் இப்போவே கேட்டுக்கிட்டேன். அது எப்படிங்க அவ்வளோ இதுவாக சொல்கிறீங்க, அவர் தான் சொன்ன உடனே ஒத்துக்கிட்டாருல்ல. நீ வேறம்மா, போன மாதம் நான் ஒரு 1000 ரூபாய் கொடுத்தேன், அதை நான் இப்போ திருப்பி கேட்குறேன், அதை ஏதோ ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கான் அவன், ஒத்துக்கிட்டான், வந்து வாங்கிக்கன்னு சொல்லிட்டான், அவன் எவ்வளோ ஞாபகம் மறைதின்னு சொல்கிறான் பாரு அப்படின்ட்டு. அதுக்கும் முந்தின மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி நான் அவன்கிட்ட ஒரு 2500 ரூபாய் வாங்கியிருந்தேன், அதை பாரு அவன் கேட்கவும் இல்லை, அவன் மறந்துட்டான், அதனால் நம்ம தாம்மா உஷாராக இருக்கணும் அப்படின்ட்டு இவர் சொல்கிறார். இப்போ இந்த ஞாபக சக்தின்றது இவருக்கு எல்லாம் தெரியுது, இருந்தாலும் பாவச் செயல். அவருக்கு ஞாபக மறதி, அது புண்ணியத்தை தான் வந்து சேரும். தேவைக்கு உதவி செய்தார், கொடுக்காதது இவனுடைய பாவம், கேட்காதது வந்து குற்றம் இல்லை. கொடுத்தவன் வந்து நல்ல எண்ணத்தில் கொடுத்துருக்கான், வாங்கினவன் மறுபடியும் தேடி கொடுக்கணும், அதுதான் சத்தியம். கொடுத்தவனுக்கு ஞாபகம் இல்லை, வாங்கினவனுக்கு ஞாபகம் இருக்குது. அந்த ஞாபக சக்தியை புண்ணியமாக மாற்றக்கூடிய வல்லமை தெரிந்தவர்கள் தான் அருளாளர்கள். மறதியை புண்ணியமாக மாற்றக்கூடியவர்கள் தான் அருளாளர்கள். இதுலேருந்து ஞாபகம் இருந்தும் பாவம் எப்படிலாம் வரும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தினால நான் புரிய வச்சிருக்கேன். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.